வணக்கம் நம்மளோட welcome to மாஸ்டருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தொம்போது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இன்றைக்கி யாருடைய குழுக்கள்னா சம்ருதியினுடைய குழுக்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த சம்ருதினை பொறுத்த வரைக்கும் நமக்கு போன வாரம் நமக்கு கொஞ்சம் வித்தியாசமாக நம்பர் கொடுத்துருந்தாங்க. தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுன்னு கொடுத்துருந்தாங்க. தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சுன்னு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அதே சூட்டோட சூடாக வந்து நமக்கு மறுபடியும் நமக்கு பாக்யதாரா என்ன பண்ணாங்கன்னா அவங்களும் அதே தான் தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு அப்படிங்கிற நம்பர் திரும்ப கொடுத்துருந்தாங்க. ரெண்டு நம்பர் ரெண்டுமே ஒரே மாதிரி நமக்கு மேட்ச் பண்ணி கொடுத்தாங்க. அதே இதனோட உதாரணத்துக்கு நமக்கு அதுக்கு முதல் வாரம் கொஞ்சம் போயிட்டோம்னா அவங்களும் அதுலேயும் வந்து நமக்கு ரெண்டு கம்பெனிக்காரங்களும் ஒரு ஆல்மோஸ்ட் நமக்கு ஒரே மாதிரியான ரிசல்ட்ஸை தான் கொண்டு வந்திருக்காங்க. சரிங்களா? அப்போ நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதுக்குள் முதல் வாரம் வந்து பாக்கியதாரா வந்து நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா நூற்றி எழுபது அப்படின்னு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நானூற்றி முப்பத்தி ஏழு அப்படிங்கிற மாதிரி நம்பர் திரும்ப வந்து நமக்கு இதே ஏழாம் நம்பர் வந்து பாக்கியதாராவில் திரும்ப நமக்கு கொடுத்தாங்க. ஆல்மோஸ்ட் நமக்கு தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா இந்த மாதம் இல்லாமல் போன மாதமும் நமக்கு பாக்கியதாரா பார்த்தீங்கன்னா ரெண்டு நம் ரெண்டு கம்பெனிக்காரங்களும் ஒரே மாதிரியான ரிசல்ட்டாக ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க. சம்ருதினை பொறுத்த வரைக்கும் ஜீரோ இருபத்தி எட்டு இரநூத்தி அறுபத்தி ஏழு எப்போ தொடர்ந்து வந்து நமக்கு ரெண்டு கம்பெனிக்காரங்களும் ஒரே மாதிரியான நம்பரை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. அது மாதிரியான ஃபாலோ பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்கும். ஏன்னா உங்களுக்கு பாக்கியதார சம்ருதின்னு என்ன கொடுக்குறாங்களோ அதே மாதிரி பாக்கியதாராவும் கொடுக்குறக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ரெண்டுமே ஒரே மாதிரி சேம் ட்ரா நம்பர்ஸ் இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி பிடி எஸ்எம்மும் இருபத்தஞ்சி பிடியும் இருபத்தஞ்சி தான் போயிட்டுருக்கு. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் தெரியுது. பட் உங்கள் கணக்கில் ஏதாவது வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா நீங்கள் வாங்க நோட் பண்ணி பாருங்கள், ஒரு சில ட்ராக்கள் வந்து குறிப்பிட்ட ஒரு சில கம்பெனிக்காரங்க ஒரே மாதிரியான நம்பர்களை மேட்ச் பண்ணி கொடுக்குறாங்க. அது நமக்கு தொடர்ந்து போன மாதமும் சரி இந்த மாதமும் சரி தொடர்ந்து வரதுனால தான் நிறைய பிரச்சனைகள் ஏற்படுது. நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ஒரு சில நம்பர்கள் நமக்கு ட்ராவில் கிடைக்காம போகிறதுனால காரணம் என்னென்னா, இப்போ ரெண்டு ட்ரா நல்லா போச்சுன்னா மூணு ட்ரா மூணாவது ட்ரா ஊற்றிக்குது, நாலாவது ட்ரா ஊற்றிக்குது, அதுக்கப்புறம் ரெண்டு ட்ரா நல்லா போச்சு. இந்த மாதிரி தொடர்ச்சியாக நமக்கு வந்து ரெண்டு ட்ரா பாஸ் ஆகும், ரெண்டு ட்ரா பாஸ் ஆகாமல் போகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா தொடர்ச்சியாக வந்து ஒரே மாதிரியான ரிசல்ட்ஸை நம்ம திரும்ப திரும்ப ஆடுறதுனால தான். இப்போ வந்து நமக்கு அதே மெத்தடாக ஃபாலோ பண்ணி நிறையா கம்பெனிக்காரங்க ட்ரா நம்பர் ஓரளவுக்கு நம்ம அதை பேசிக்காக வச்சு கொடுக்குறதுனால தான் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருது. அதை கொஞ்சம் அடுத்தடுத்த ட்ராக்கள் எப்படி வருது அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா பக்கத்து பக்கத்து கம்பெனி வந்து ஒன்று ரெண்டுமே இருபத்தஞ்சாவது ட்ரா இருபத்தஞ்சாவது ட்ரா போயிட்டு இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி இருக்குது. சரியா? பார்க்கலாம். ஏதாவது ஒரு ட்ரா நமக்கு வந்து ட்ராப் ஆகும் இல்லையா? இப்போ வந்து ப காந்தி ஜெயந்தி இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் பம்பரு இந்த மாதிரி ஏதாவது வரும்போது கொஞ்சம் ஒரு ட்ரா கொஞ்சம் முன்ன பின்ன ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அப்போ நமக்கு இது கொஞ்சம் சரியாகும். அந்த மாதிரி ஏதாவது சமுர்தீனும் அதே மாதிரி பாக்கியதாராவும் ஏதாவது கொஞ்சம் மேட்ச் பண்ணி ஆடுறாங்கன்னா வரக்கான வாய்ப்புகளும் இருக்குது. சரியா? அப்போ நம்ம இதை எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக நாளைய பொறுத்த வரைக்கும் என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்னம்மா நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதையும் தெளிவாக பார்ப்போம். அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்க, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு இதான் ட்ரையல் நம்பராக இருந்துச்சு. அதே மாதிரி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு இன்றைக்கி வந்து ரிசல்ட்டாக இருந்துச்சு. அதே மாதிரி பிடியோட சாரி எஸ்எம்மோட இருபத்தஞ்சாவது ட்ரா, அது போக போன வாரம் வந்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு. அப்போ எஸ்எம் எஸ்எம்மோட இருபத்தி அஞ்சாவது ட்ரா. சரியா? ஓவரால் நம்ம இதெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் இந்த டா இன்னும் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்கும் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுத்துக்கலாம். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே கிடச்சிருக்கு. பட் அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். உங்கள் கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பர், நாலாம் நம்பர், எட்டாம் நம்பர், ரெண்டாம் நம்பர் இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. பட் உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆனால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரியா? உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆனால் கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணுறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்கும். கணக்கு வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்று, ஏழ்நூற்றி ஒன்பது, ஜீரோ இருபத்தி எட்டு, நூற்றி எழுபத்தி ஆறு, நூற்றி எழுபது, தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு. அப்போ இது ரெண்டும் ஒரே மாதிரி சேமில் கொண்டு வந்துருக்காங்க இல்லையா? பட் அந்த மாதிரி நமக்கு ஒரு சில ஒரு சில நம்பர்களும் நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. பாருங்கள், ஒன்பது எட்டு ஜீரோ ரெண்டு இதெல்லாம் ஒரு மாதிரி வருதா? பட் அது மாதிரி மறுபடியும் மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சை பேசிக்காக வச்சு ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. பட் இருந்தால் எனக்கு தெரிஞ்சு கணக்கு கொஞ்சம் வேறு மாதிரி தான் காமிக்குது. பாப்பா எப்படி வருதுன்னு. சரியா? அதே மாதிரி ஏதாவது பெண்டிங் நம்பர் வந்து நீங்கள் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். பெண்டிங் நம்பர் நிறையவே இருக்குது. ஒன்றாம் number A board, B board, C board பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் பதிமூணு, ரெண்டாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் வந்து பி போர்டில் வந்து ரெண்டு, சி போர்டில் இருபத்தி ஒன்று, மூணாம் ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் எட் ஏழு, பி போர்டில் எட்டு, சி போர்டில் ஜீரோ, மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி அறுபத்தி மூணு. அதே மாதிரி உங்களுக்கு சி போர்டில் வந்து பி போர்டில் வந்து பத்து. அதே மாதிரி இதுலேயும் நமக்கு பார்த்தீங்கன்னா சி போர்டு ஜீரோ ஒன்றாம் நம்பர். அடுத்து நமக்கு நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் முப்பத்தி நாலு நம்பர் மூணாம் நம் ஏ போர்டில் நா மூணு நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து நமக்கு பத்து நாளாக இருக்குது. இதில் ஒரு போர்டு பெண்டிங்கு, மூணாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங்கு, அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங், ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது பாப்பா. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் நாற்பத்தி ஆறு நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் வந்து நமக்கு மூணு, சி போர்டில் வந்து நமக்கு ஆறு, அவ்வளோதான். அடுத்து வந்து நமக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பதினாலு, பி போர்டில் வந்து அஞ்சு, சி போர்டில் வந்து இருபத்தி நாலு, ரெண்டு போர்டு பெண்டிங்கு. அதுக்கு அடுத்தபடியே வந்து ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் எட்டு, சி போர்டில் ரெண்டு. அடுத்து எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி ஒன்று, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் வந்து எட்டு. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஜீரோ, பி போர்டில் பதினொன்று, சி போர்டில் இருபத்தி ஒன்று, இதுவும் ரெண்டு போர்டு பெண்டிங்கு. அடுத்து ஜீரோவும் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுவும் ரெண்டு போர்டு பெண்டிங்கு. சரிங்களா? இருபத்தி அஞ்சு இருபது. சரிங்களா? அதிகமான பெண்டிங் நம்பர் தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் நமக்கு இதெல்லாம் ரெண்டு ரெண்டு போர்டில் தான் பெண்டிங்கில் இருக்குது. நாளைக்கு நமக்கு எதிர்பார்க்கக்கூடிய நம்பரில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வருது. அது என்ன நம்பருங்கிறதையும் பார்த்துருவோம். சரியா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பர் வந்து எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏ போர்டில் ஆல் போர்டில் ஒன்றாம் நம்பர் இருந்து எடுங்க, எனக்கு நாலு நம்பர் இருக்குது, ஒன்பதாம் நம்பர் இருந்து எடுங்க, எட்டாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் இருந்து எடுங்க, ரெண்டாம் நம்பர் இருக்குது, ஏழாம் நம்பர். சரி, எதுக்குங்க அது கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டால் ஆக்சுவலாக வந்து நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன, ரொம்ப சிம்பிள், தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. இது ரொம்ப பெரிய நம்பருங்க. எட்டாம் நம்பரும் ரொம்ப பெருசு, ஒன்பதாம் நம்பரும் ரொம்ப பெருசு இல்லையா? இந்த ரெண்டு நம்பரும் பெரிய நம்பராக இருக்கிறதுனால நம்ம இந்த பெரிய நம்பருக்கு சின்ன நம்பர் வைஸாக கொண்டு கொண்டு வந்திருக்கோம். அதுதான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி இந்த எட்டாம் நம்பர் எதுக்கு கொண்டு வரீங்கன்னா, எட்டாம் நம்பர் வந்து சின்ன நம்பருக்கு பெரிய நம்பர், பெரிய நம்பருக்கு சின்ன நம்பருங்கிற பேசிக்கான ஒரு கேட்டகரி வைஸில் நம்ம கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக அது நமக்கு மேட்ச் ஆகணும். சரியா? அதே மாதிரி பவர் போர்ட் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அறுநூற்றி நாற்பத்தி எட்டு, அதே மாதிரி இரநூத்தி இருபத்தி நாலு.
எட்நூற்றி இருபத்தி நாலு, நானூற்றி அறுபத்தி ரெண்டு, இரநூத்தி நாற்பத்தி ஆறு, அதே மாதிரி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு, இரநூத்தி நாற்பத்தி எட்டு, நானூற்றி அறுபத்தி ரெண்டு, அதே மாதிரி எட்நூற்றி இருபத்தி நாலு, ஆறுநூற்றி எண்பத்தி ரெண்டு. இது மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருதா, மேட்ச் ஆகுதாங்கிறதையும் மெயினாக பாருங்கள். எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. பட் உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரியா? அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் அறுபத்தி நாலு, எண்பத்தி நாலு, இருபத்தி நாலு, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ஆறு, அறுபத்தி ரெண்டு, இருபத்தி எட்டு, அறுபத்தி நாலு, அறுபத்தி ரெண்டு, எண்பத்தி ஆறு, இருபத்தி நாலு, இருபத்தி நாலு. இது மாதிரி தான் நமக்கு பேசிக்காக வருது. இதுக்குள்ளே ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதா, கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் நம்ம என்ன சொல்கிறோன்னா கண்டிப்பாக ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான் நானும் இங்கே கொண்டு வந்திருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். சரியா? இப்போ நமக்கு இன்றைக்கி என்ன வரலாம்னா, இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பருங்க ரொம்ப சிம்பிளுங்க. இன்றைக்கி வந்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு ரொம்ப பெரிய நம்பருங்க. இதெல்லாம் வந்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுங்கிறது ரொம்ப பெரிய நம்பர். தொள்ளாயிரத்தி பதிமூணை விட தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுங்கிறது பெருசு. ஏன்னா இதில் வந்து உங்களுக்கு இன்னும் ஒரே ஒரு இலக்கம் போட்டால் ஒன்பதாயிரம். சரியா? இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதே மாதிரி மெத்தடில் நம்ம கொடுத்தோம்னா ஒரு ஏழு கொடுத்தோம்னா இதுவும் பெருசாயிரும். அப்போ ரொம்ப பெரிய நம்பராக தான் இருக்குது. அப்போ இதுக்கு சின்ன நம்பர் தான் நம்ம எதிர்பார்க்குறோம். ஆல்மோஸ்ட் நமக்கு சின்ன நம்பர் தான் வரணும். சரியா? அப்போ நமக்கு ஆறாம் நம்பருக்கான சோர்ஸ் அப்போ வந்து ஒன்பதுக்கு ஆறு வருமானா கண்டிப்பாக வரும். அதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அதே மாதிரி ஆறுக்கு எட்டுக்கு ஆறு வருமானா சூப்பராக வரும். ரெண்டுக்கு ஆறு. இப்போ இந்த மூணு நம்பருக்குமே அதிகமாக ரொம்ப ஸ்ட்ராங்காக ஸ்தான பலத்தோடு வரக்கூடிய நம்பர் அப்படின்னா இது வரும். கண்டிப்பாக ஸ்தான பலத்தோடு வரக்கூடிய நம்பர்னால் ஆறு, ஒன்பதுக்கு ஆறு, எட்டுக்கு ஆறு, ரெண்டுக்கு ஆறுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். சரிங்களா? பலமாக வரும், வரக்கூடிய நம்பர் தான். நம்ம எப்பயும் பார்த்துருக்கோம். இதுக்கு இந்த நம்பருக்கு இந்த நம்பர் வருமா அப்படின்னா கண்டிப்பாக வரும். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் இல்லையா? அது போக நமக்கு ஒன்பதாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர், எட்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர், ரெண்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் ரொம்ப சூப்பராக இருக்கா? அதுக்கடுத்தபடி நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்? நாலாம் நம்பர். ஒன்பதுக்கு நாலும் சூப்பராக வரும், எட்டுக்கு நாலும் சூப்பராக வரும். அதே மாதிரி நாலுக்கு ரெண்டுக்கு நாலு இதுவும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான். பலமாக வரக்கூடிய நம்பர், ஸ்தானமாக வரும், கண்டிப்பாக மேட்ச் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். இந்த நம்பருக்கு நேர் ஆப்போசிட், நேர் அதாவது ஒரு நம்பருக்கு இன்னொரு நம்பர் ஆல்டர்னேட்னா அது இதுதான். சரிங்களா? இதுக்கு எட்டாம் நம்பர் இந்த நம்பர் தான் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு. எட்டாம் நம்பர் கூட ஒன்பதுக்கு எட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதே மாதிரி எட்டுக்கு ரெண்டுக்கு எட்டு, எட்டுக்கு எட்டுன்னு கூட திரும்ப ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரியா? மேட்ச் ஆகுதான்றதையும் பாருங்கள். ஆல்மோஸ்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான். ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது என்னோட கணக்கு. என்னோட கணக்கில் இதையும் அதிகமாக வரக்கூடிய நம்பரும் இதுதான் வருது. சரியா? இப்போ அது மாதிரி வருதுன்னா கூட நீங்கள் இடத்துல ஆறாம் நம்பர், நாலாம் நம்பர், எட்டாம் நம்பரில் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ளஸ் இதை தாண்டி வர மாதிரி இருந்தால் எனக்கு ரெண்டாம் நம்பர். ஏன்னா ஒன்பதுக்கு ரெண்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், எட்டுக்கு ரெண்டு ரொம்ப சூப்பராக வரும். ஒரு ஒருவேளை ரெண்டுக்கு ரெண்டே திரும்ப கூட ரிட்டர்ன் அடிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஆல்மோஸ்ட் இது மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாராவது இல்லை மாதிரி ஏதாவது கணக்கில் வருதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள்.